ஓம் நம சிவாய.
திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார். இப்போ வக்கர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்கர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்கர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்கர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மின்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்கர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லை ச இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்ற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. கும்ப ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் கோச்சார கிரகங்கள் நமது கும்பராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போகுது, எந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் உறுதியாக சொல்லுவேன். ஸோ வீடியோ முழுவதுமே பாருங்கள். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோ நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, நம்மகிட்ட நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்தாலும் சரி, ஃபுல்லாக முழுவதையும் பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை நிறையா ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு உட்காந்து பொறுமையாக கிரகங்கள் என்னென்ன சப்போர்ட் பண்ணுது, எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு மாத பலன்களில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கும்பராசினியர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி நிதானமான முடிவு கிடைத்து வெற்றிகளை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். குழப்பங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நிறைய குழப்பங்கள் இருக்கும். எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து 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 பேசாமல் அதை செய்யாமல் விட்டுருவோமா, செய்யாமல் விட்டுட்டா வச்சு நிம்மதியாக இருப்போமா அப்படிங்கிற சூழ்நிலையை கிரகங்கள் கொடுத்து வந்தன. ஸோ அந்த நிலையிலிருந்து மாறி குழப்பத்துக்கு ஒரு சரியான தீர்வு கிடைச்சி குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன்டா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் மன அழுத்தங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்கு வரவே கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா அதை விட்டு வெளியே கொண்டு வர்றதுக்கு பயங்கரமாக போராடுவீங்க. எப்பா என்ன தான் பண்ணன்னு தெரியல, பெரிய ஒரு மன அழுத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்துவீங்க. ஸோ மன அழுத்தங்கள் உறுதியாக குறைய போகுதுங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்திருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மன அழுத்தம் இப்போ வக்ர சனி மூலமாக கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என குறிப்பிடுகிறேன். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா வீடு மனையில் இருந்த பிரச்சனை, வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குங்க, வீட்டுக்குள்ளே போனாலே பிரச்சனைங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறையவே இருக்காங்க கும்பராசியில். அதே அந்த சூழ்நிலையிலேருந்து மாறப்போகுது. வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருந்தேன், அல்லது வீட்டில் ஏதாவது புதிய முயற்சிகள் எடுக்கேன், அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு உறுதியாக அதில் கொஞ்சமாவது மாற்றங்கள் ஏற்பட்டு மன நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி திருமணம் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கேற்ற துணையை நீங்கள் இந்த மாதத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. புதிய நட்புகள், புதிய உறவுகள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மூலமாக மன நிம்மதிகள் கிடைக்கும், மன மகிழ்ச்சிகள் உண்டாகும். ஒரு குழப்பமாகவே இருக்குன்னா பக்கத்தில் இருக்க உங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடன் பயணிக்கும் வேலை பார்க்கும் நபர்களாக பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வெளிப்படையாக உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளை சொல்லுங்கள், தப்பு கிடையாது. ஸோ அதன் மூலமாக அவர்கள் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பீர்கள் என கூறுகிறேன். அதேபோல் இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கும்பராசி இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய அலுவலகத்தையும் நிர்வாகத்தன்மையில் இளைஞர்கள் வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்குவார்கள் என பார்க்கிறோம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு நல்ல விதமான முன்னேற்றங்கள், கல்வியில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. ஸோ மாணவர்கள் தைரியமாக இந்த மாதத்தை எதிர்கொள்ளலாம். ஐயா படிக்கவே முடியல, படிக்க கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் இந்த மாதம் நான் படித்தேன், படித்ததை அப்படியே எழுதினேன், அதன் மூலமாக ஒரு சிறப்பான ஒரு பேரை கிடச்சிச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நமது மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என பார்க்கிறோம். சரி, ஓகே. இவன் நேரமாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள், இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல விஷயமும் இருக்கும், சில பிரச்சனைக்குரிய விஷயங்களும் கிரகங்கள் கொடுக்க தான் செய்யும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவங்க உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் பண்ணுறாங்களா, அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு மதிப்புக்குரிய விஷயங்களை பண்ணுறாங்களாங்கிறத உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் நீங்கள் முழுவதும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை உறுதியாக குறிப்பிடுகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த ஜாயிண்ட் பெயின் பார்த்தீங்களா, ஸோ அந்த பெயின் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி வருது அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய அருகில் இருக்கும் மருத்துவர்களை நீங்கள் நாடி சரியான ஒரு மருத்துவரை ஃபாலோ பண்ணிங்கன்னா தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.